வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது பல்லடம் சிட்டிக்குள்ளேயே 2 BHK வீடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதை தான் நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். இது எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திருப்பூர் மாவட்டம் பல்லடம். பல்லடத்துலேருந்து மாணிக்காவூர் ரோட்லிங்க, அதாவது ஜிஹெச்சை ஒட்டி வரக்கூடிய தார் ரோடு, மாணிக்காவூர் ரோடுங்க, அருணோதயா மால் போகிற வழிங்க. அங்கே பல்லடம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து 1 கிலோமீட்டர் அல்லது 1.5 கிலோமீட்டருக்குள்ளேங்க, 2 நிமிஷம் ட்ராவலுங்க. பைக்கில் போனால் 2 நிமிஷம் ட்ராவலு. பாருங்கள், இந்த மஞ்சள் கலர் வீடு தாங்க. மெயின் ரோட்லேருந்து ரெண்டாவது வீடாக இருக்குதுங்க. இந்த மஞ்சள் கலர் வீடு விற்பனைக்கு வந்திருக்கு. இதைத்தான் நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். 2 BHK வீடுங்க. கட்டி ஒரு வருஷம் தான் ஆச்சுங்க அந்த வீடு. சுற்றியுமே நல்லா விஐபி ஏரியாங்க. சுற்றியுமே குடியிருப்பு பகுதிகள் நிறைந்த பகுதியில் பல்லடத்துலேருந்து 1.5 கிலோமீட்டருக்குள்ளே 2 நிமிஷம் ட்ராவலுங்க பஸ் ஸ்டாண்ட்லேருந்து. பாருங்க, இந்த ரோடு மட்டும் கொஞ்சம் குறுகலாக இருக்குங்க. அது ஒரே ஒரு வீடு தான். அதை தாண்டினா ரெண்டாவது வீடு நம்மளுதுங்க. இது மட்டும் ஒரு 10 அடி ரோடுங்க. இந்த வீடு தாங்க. லெஃப்ட் சைடு தெரியுது பாருங்கள். இந்த வீடு தாங்க விற்பனைக்கு வந்திருக்குது. டியூப்ளக்ஸ் வீடுங்க. மேலே ஒரு பெட்ரூம் இருக்குதுங்க. 2 BHK வீடுங்க. இந்த வீடு தாங்க விற்பனைக்கு வந்திருக்குது. பிடிச்சிருந்தால் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். இந்த வீடு கட்டி ஒரு வருஷம் ஆச்சுங்க. பேங்க் லோன் கட்ட முடியாததுனால விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. பாருங்கள், பக்கத்தில் வர பைப்பில் தண்ணி வந்துட்டுருக்கு. அத்திக்கடவு தண்ணிங்க. எல்லா வீட்டுக்கும் இங்கே பஞ்சாயத்துலேயே டேப் கொடுத்துருக்காங்க. அத்திக்கடவு தண்ணி வாரத்தில் 2 நாள் 3 நாள் வந்துடுங்க. இந்த வீடு தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. 10 அடி ரோடுங்க. ஒரே ஒரு 20 அடிக்கு மட்டும் அந்த வீடு இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு மட்டும் ஒரு 10 அடி ரோடுங்க. இண்டிவிஜுவல் ஹவுஸுங்க. இந்த கேட்டுக்குள்ளே வந்தால் போர்ட்டிக்கோங்க. வண்டி வாகனம் இங்கே நிறுத்திக்கலாம். இது பார்த்திங்கன்னா மொத்தம் 1.5 சென்ட்டுங்க. இங்கே சென்ட்டோட விலை 8 லட்ச ரூபா போயிட்டுருக்குதுங்க. சிட்டிக்குள்ளே அப்படிங்கிறனால 1.5 சென்ட் இடத்துல இந்த வீடு கட்டியிருக்காங்க. கட்டி ஒரு வருட காலங்கள் ஆச்சுங்க. பேங்க் லோன் கட்ட முடியாதனால ஹவுஸ் ஓனர் சேல்ஸுக்கு சொல்லியிருக்காரு. இந்த வீடு தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. ஹால் பார்த்தீங்கன்னா 10க்கு 16 ஹால் சைஸுங்க. கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்குங்க ஹாலு. கிச்சன், ஒரு பெட்ரூம், இந்த மூணுமே கிரவுண்ட் ஃப்ளோரில். மேலில் மாடியில் ஒரு பெட்ரூமுங்க. ஹாலோட சைஸ் 10க்கு 16ங்க. கிச்சனுங்க. கிச்சன் சைஸ் பார்த்தீங்கன்னா 6க்கு 10ங்க. மேலே செல்ஃப் கொடுத்துருக்காங்க, ஸ்லாப் கொடுத்துருக்காங்க, 2 விண்டோ கொடுத்துருக்காங்க கிச்சனில். பாருங்கள், 2 விண்டோ கொடுத்துருக்குறாங்க. இந்த வீட்டோட ஓனர் இந்த வீட்டில் குடியிருக்காங்க. வாடகை கூட்டா 10 ரூபா வாடகைக்கு போகும்னு வீட்டோட ஓனர் சொல்கிறாருங்க. அவரே குடியிருக்காரு இப்போதைக்கு.
இந்த வீடு பார்த்திங்கன்னா குறைஞ்ச விலையில் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. கீழே ஒரு பெட்ரூமுங்க, 10க்கு 11 சைஸ் பெட்ரூமுங்க. கீழே பாருங்கள், விண்டோ கொடுத்துருக்காங்க, மேலே செல்ஃப் கொடுத்துருக்குறாங்க. இந்த வீடு பிடிச்சிருந்தால் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். Samy Realestate பல்லடம். நம்ம ஆஃபீஸ் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பத்திரப்பதிவு ஆஃபீஸ் பக்கத்துலேயே நம்ம ஆஃபீஸ் அமைஞ்சிருக்குதுங்க. மேலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தால் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன் உங்கள் பார்வைக்கு வரும். நீங்கள் தேடிட்டு இருக்கிற இடமா இருக்கலாம் அல்லது வீடாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் உங்கள் வீட்டுக்குள்ளே உங்கள் கண்ணுக்குள்ளே கொண்டு வந்து நிறுத்திடலாங்க. மேலும் உங்கள் வீட்டை சைட்டு, வீடு, காடு, தோட்டம் விற்பனைக்கிறதா சொல்லுங்கள். நம்ம சேனலில் வீடியோ எடுத்து ஒளிபரப்பி மார்க்கெட் ப்ரைஸ் விற்று கொடுக்கலாங்க. பாருங்கள், லாஸ்ட்டில் வந்தால் வெளியே அவுட்ரு சைடு டாய்லெட் பாத்ரூம் ஒன்று இருக்குதுங்க. ஸ்டேர் கேஸுங்க. லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா ஸ்டேர் கேஸுங்க. மேலே போனால் மேலே ஒரு பெட்ரூம் இருக்குதுங்க. அந்த பெட்ரூம்லேயே பார்த்தீங்கன்னா அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூம் மேலே ஒன்று இருக்குதுங்க. ஸ்டெப்பில் வந்தோம்னா 1.5 சென்ட் இடங்க. இங்கே வந்து சென்ட் 8 லட்ச ரூபா போயிட்டுருக்குங்களாம்மா. 2 BHK வீடு மிக குறைஞ்ச விலைங்க. பிடிச்சிருந்தால் ஸ்க்ரீன் கார்டு நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கோ. இதோட விலை பார்த்தீங்கன்னா கஸ்டமர் சொல்கிறது 19 லட்சம் ரூபாங்க. 20 லட்ச ரூபா சொன்னார். அப்படி இப்படின்னு கணக்கு போட்டு குறைச்சி சொல்லுங்கள், வியாபாரம் பண்ணணும்னு சொன்னதுனால 19 லட்ச ரூபா சொல்கிறாரு. மேலும் நீங்கள் பையர் செல்லர் மீட் பண்ணி பேசிக்கிங்க, நாங்கள் மீடியேட் பண்ணுறோம். எல்லா வசதிகளும் இருக்குது பாருங்கள். பெட்ரூமு, மேலே செல்ஃபு, அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூம் இருக்குதுங்க. வீடு பார்க்குறதுக்கு நீட்டாக நல்லா இருக்குங்க. புது வீடு தானே, ஒரு வருஷம் தானே ஆச்சுங்க, அதனால் நல்லா நீட்டாக இருக்குது. சொல்லும் விலை 19 லட்சம். நீங்கள் மேற்கொண்டு நீங்களும் பையரும் கலந்து பேசிக்கிங்க. இன்னும் குறைய வாய்ப்பு இருக்கிறது. அது நம்ம உறுதியாக சொல்ல முடியாதுங்க. சிட்டிங் உட்காரும்போது தான் முடிவு பண்ண முடியும். பிடிச்சிருந்தால் கால் பண்ணுங்கள். 2 BHK வீடு சிட்டிக்குள்ளே 1.5 சென்ட்டில் அத்திக்கடவு தண்ணி பைப்போட 19 லட்சம் மட்டுமே. வாடகைக்கு விட்டால் 10 லட்ச ரூபா, சாரி 10,000 ரூபா போகுன்னு சொல்கிறாரு. சுற்றி குடியிருப்பு பகுதியிலுங்க. நன்றி, வணக்கம், thank you.